சிக்கன் தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாமா. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ஒரு 25 கிராம் இஞ்சி தோல் சீவி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 25 கிராம் பூண்டு, 3 பச்சை மிளகா ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 6 இலைக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கூடவே மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு துண்டு பட்டை, 2 குட்டி குட்டியாக பிரியாணி இலை இதை சேர்த்துடலாம். 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூடவே 2 பழுத்த தக்காளி எடுத்துருக்கேன், பெரிய தக்காளியாக, இதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். தக்காளியும் நல்லா மசிய வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, புதினாலாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பு தீயை குறைச்சிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான். நீங்கள் வந்து கலர் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட வேண்டியதில்லை. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டி தயிர், புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாகவே வாங்கிக்கோங்க. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. சிக்கனில் வந்து தண்ணி வரும், அதனால் வந்து ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்க்குறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து தண்ணி இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். இது வந்து அதிகம் தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும். மூடி வச்சு மீடியமான தீயில 10 நிமிஷம் வச்சு கிளறி கிளறி விடுங்க. 10 நிமிஷம் விட்டுருக்கோமா, பார்க்கலாம். பாருங்கள், நடுவில் எடுத்து எடுத்து கலந்து விட்டுருக்கேன். தண்ணி கரெக்டாக போச்சு பாருங்கள். சிக்கன் தொக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கூடவே ஒரு 4 புதினா இலை இப்படி கட் பண்ணி சேர்த்துருங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டில் சிக்கன் தொக்கு ரெடி.